இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, குள்ள நரியும் சிங்கராஜாவும் பார்க்கலாமா? காட்டு பகுதியில ஒரு சிங்கம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த சிங்கம் ஒரு நாள் தண்ணி குடிக்க பக்கத்துல இருந்த குளத்துக்கு போச்சு. அந்த குளத்துல தண்ணி கொஞ்சமா இருந்ததால கரையோரத்துல நிறைய சகதி இருந்துச்சு. தாகம் அதிகமா இருந்ததால அந்த சகதியை பொருட்படுத்தாம தண்ணி குடிக்க இறங்குச்சு அந்த சிங்கம். மெதுவா தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது அதோட கால் அந்த சகதியில மாட்டிக்கிச்சு. அடடா, அவசரப்பட்டு ஆபத்துல சிக்கிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுது. தன்னோட பலம் எல்லாத்தையும் உபயோகிச்சு அந்த சகதியில இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுச்சு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதால வெளியே வர முடியல. உடனே அந்த சிங்கம், யாராவது வந்து நமக்கு உதவுனாதான் இந்த சகதியில இருந்து வெளியே வர முடியும், நம்ம யாரையாவது உதவிக்கு கூப்பிடுவோன்னு சத்தமா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துச்சு. அக்கம் பக்கத்துல யாருமே இல்லாததால அதோட சத்தம் யாருக்குமே கேட்கல. சகதியில அகப்பட்ட அந்த சிங்கம் உதவி எதுவும் கிடைக்காததால அந்த குளத்திலேயே இருக்க வேண்டியதா போச்சு. சில நாட்கள் இப்படியே இருந்துச்சு அந்த சிங்கம். சகதியில மாட்டிக்கிட்டதால உணவு எதுவும் இல்லாம அந்த சிங்கம் ரொம்ப சோர்ந்து போச்சு. அதால உதவிக்கு கூட யாரையும் கூப்பிட முடியல. இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அந்த பக்கமா ஒரு குள்ளநரி வந்துச்சு. அடடா, யார் அது குளத்தங்கரையில மாட்டிக்கிட்டு படுத்திருக்குதுன்னு பார்த்துச்சு. அட, சிங்கராஜா இப்படி மாட்டிக்கிட்டு கிடக்குறாரேன்னு வேகமா ஓடி வந்து அந்த குள்ளநரி சிங்கத்தை காப்பாத்த முயற்சி பண்ணுச்சு. மெதுவா சகதிய தன்னோட காலால நகர்த்தி சிங்கத்தை காப்பாத்த பார்த்துச்சு. சகதி ரொம்ப கடினமா இருந்ததால அந்த குள்ள நரியால நிறைய சகதிய எடுக்க முடியல. சிங்கராஜா சிங்கராஜா, நான் உங்களை பின்னாடி இருந்து இழுக்கிறேன், நீங்களும் உங்க பலத்தை உபயோகிச்சு எப்படியாவது வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு சிங்கத்தை பிடிச்சு இழுத்துச்சு. சிங்கமும் தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி சேத்துல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுச்சு. சிங்கத்தோட பலமும் நரியோட பலமும் சேர்ந்து முயற்சி பண்ணுனதால ஒரு வழியா சிங்கம் அந்த சகதியில இருந்து வெளியே வந்துருச்சு. தன்னை காப்பாத்தின நரிக்கு நன்றி சொல்லி இனிமே நாம நல்ல நண்பர்களா இருப்போம்னு சொல்லுச்சு. புது நட்பு கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்ட அந்த குள்ள நரி தன்னோட குடும்பத்தை சிங்கத்தோட குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சது. ரொம்ப நண்பர்களா மாறி போன அந்த சிங்கமும் குள்ள நரியும் எங்க போனாலும் இணை பிரியாம வாழ்ந்து வந்தாங்க. இப்படி இருந்தப்ப ஒரு நாள் அந்த குள்ளநரியோட மனைவி குள்ளநரி கிட்ட, உங்க நண்பரான சிங்கத்துக்கு உங்களை பிடிக்கல போல, காட்டு ஆள்ற சிங்கம் கூட வாழ்றது தப்பு, அதனால உங்களை இந்த இடத்த விட்டு போக சொல்லி சிங்கத்தோட மனைவி என்கிட்ட சொன்னாங்க. அதனால நாம இப்போ இந்த இடத்த விட்டு போகணும்னு சொல்லுச்சு. இதை கேட்டு அந்த குள்ளநரி யோசனை பண்ணுச்சு. யார் எது சொன்னாலும் தீர விசாரிக்கிற பழக்கம் உடைய அந்த குள்ளநரி அந்த சிங்கத்துக்கிட்டேயே போய் இத பத்தி கேட்டுச்சு. சிங்கராஜா சிங்கராஜா, நீங்க என்ன போக சொல்லி சொன்னீங்களா, இது உண்மையானு கேட்டுச்சு. அடடா, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் சொன்னதை யார் உனக்கு சொன்னதுன்னு கோபமா கேட்டுச்சு அந்த சிங்கம். இத கேட்ட அந்த குள்ளநரி தன்னோட மனைவி கிட்ட வந்து, நீ பொய் தானே சொன்னேன்னு கேட்டுச்சு. ஆமா, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, அதான் அப்படி சொன்னேன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த நரி சிங்கத்துக்கிட்ட போய், நண்பரே, நான் உங்களை தப்பா நினைச்சு அப்படி கேட்டிருக்க கூடாது, என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சிங்கம் சொல்லுச்சு, நீ மன்னிப்பு கேட்க தேவையில்லை நரியே, உன் மனைவி சொன்னா கூட எது உண்மைன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிற உன்னோட குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இனி நம்மளை யாரும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. குழந்தைங்களா, இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம என்ன விஷயம் கேள்விப்பட்டாலும் அதுல இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணும். இததான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.